நமஸ்தே. இந்த வீடியோவில் நான் எவ்வளவோ படித்தேன், எவ்வளவோ ஸ்பெண்ட் பண்ணேன், ஆனால் நான் எதிர்பார்த்த மார்க் வரல, ஏன் வரல அப்படின்னு நிறைய கொஷின்ஸோடு நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஏன் உங்களுக்கு மார்க் வரல அப்படின்றத பார்க்கலாம். இது படிக்கலைன்னா மார்க் வரல அப்படின்றவங்களுக்கு கிடையாது, படித்தும் மார்க் வரல, நான் எஃபெக்ட் போட்டும் எனக்கு மார்க் வரல அப்படின்றதுக்கான வீடியோ. ஏன் அப்படி வரல அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு கேர்லெஸ் தான். கேர்லெஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, ஓவர் கான்ஃபிடென்ட் சொல்லலாம். அந்த கொஷினை பார்த்தோன்னே அது ஃபுல்லாகவே படிக்காமல் இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே இது பண்ணிவிட்டு அடுத்த கொஷினை எழுதிடுவோம். சரியா? அந்த மாதிரி ஒரு மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம். இல்லை அப்படின்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ், நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஒரு ல இது வந்து ஃபைவ் மார்க் கொஷினில் நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும்போது அதோட மார்க்ஸ் வந்து அப்படியே குறைஞ்சி அது ஜீரோ ஆகும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சில்லி மிஸ்டேக்ஸ் பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு வந்து மார்க்ஸ் வந்து குறையுது. சரியா? இந்த மிஸ்டேக்ஸ்லாம் எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னா, முதல்ல எப்பயுமே வந்து ஒரு எக்ஸாம், எந்த ஒரு எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னாலும் அதோடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கரெக்டாக வச்சுருக்கணும். அந்த மெட்டீரியல்ஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நீங்கள் படிக்கிறதும் எழுதுறதும் டெஸ்ட் எழுதி பார்க்கணும். ஒன்ஸ் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி எழுதி பார்க்கும்போது மிஸ்டேக் அவாய்ட் பண்ணிடலாம். நீங்கள் எங்கே மிஸ்டேக் பண்ணுறீங்க, எந்த இடத்துல உங்களுக்கு லேக் ஆகுது, எல்லாமே உங்களால் செக் பண்ண முடியும். ஒரு எக்ஸாம் அப்படின்னு அப்பியர் ஆக போகிறீங்க அப்படின்னா மினிமம் மினிமம் த்ரீ கொஷின் பேப்பர்ஸை நீங்கள் வச்சு ஃபுல் டெஸ்ட் ஒன்று அப் அட்டன் பண்ணியிருக்கணும். ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது தான் உங்களால் எவ்வளோ நேரம் கான்சன்ட்ரேட் பண்ணி எழுத முடியுது, உங்களுக்குள்ளே இருக்க அவுட்புட் எப்படி வந்து ஃபுல்லாகவே வெளியே வர வருதா இல்லையா அப்படின்னு எல்லாமே உங்களால் இது பண்ண முடியும். நடுவில் மறந்து போதா, இல்லை ஃபஸ்ட் லைன் இல்லை வந்து தேர்ட் லைனுக்கு ஸ்கிப் ஆயிடுறீங்களா, எல்லாமே உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் வைக்கும்போது தான் உங்களுடைய நாலேஜ் வந்து நீங்களே வந்து அனலைஸ் பண்ண முடியும். சரியா? ஃபுல் டெஸ்ட் பண்ணாமல் அப்போ நீங்கள் ஃபுல் டெஸ்ட்டில் ஹண்ட்ரட் கவுண்ட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுத்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் கண்டிப்பாக உங்களால் ஃபுல் மார்க் வாங்க முடியும். ஒருவேளை உங்களால் எடுக்க முடியலன்னா எந்த இடத்துல எடுக்க முடியல அப்படின்றத நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு செகண்ட் டெஸ்ட்டில் அதை கரெக்ட் பண்ணுங்கள், தேர்ட் டெஸ்ட்டில் இன்னும் கரெக்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போது த்ரீ கொஷின் பேப்பர்ஸை நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னாவே உங்களால் நீங்கள் அச்சீவ் பண்ண வேண்டிய மார்க்ஸை அச்சீவ் பண்ண முடியும். ஒருவேளை நான் எழுதலைப்பா, நான் படித்து மட்டும் போயிருக்கேன், நான் வந்து அப்படி மனப்பாடமாக தெரியும், ஆனால் அது வந்து எக்ஸாம் எழுதும்போது உங்களால் மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம டென்ஷன் ப்ரெஷர் அதனால என்ன ஆகும், பாதி மறந்துடும். சரியா? ஒன்றும் இல்லை அப்படின்னா இந்த லெட்டருக்கு அந்த லெட்டர் எழுதிடுவோம், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகும்போது என்ன ஆகும், மார்க்ஸ் குறையும். சரியா? ஹிந்தி அப்படின்னு இல்லை, எல்லா லாங்குவேஜ்க்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரதான் செய்யும், எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இந்த மாதிரி தான் வரும். ஸோ அதனால் பெஸ்ட்டு சொல்யூஷன் என்னன்னா டெஸ்ட் எழுதுங்க. நான் எல்லாம் எழுதிட்டேங்க, டெஸ்ட்டில் நல்ல மார்க் எடுத்திருக்கேங்க, ப்ரீ டெஸ்ட்டும் அட்டன் பண்ணியிருக்கேன், எல்லாமே நான் வந்து ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கேன், ஆனாலும் எனக்கு மார்க் வரல அப்படின்னா கண்டிப்பாக ரீவேல்யூவேஷன் அப்ளை பண்ணுங்க. ரீவேல்யூவேஷன் அப்ளை பண்ணி உங்களுடைய டெஸ்ட் பேப்பர்ஸை உங்களால் பார்க்க முடிய இது பாசிபிள் இருந்ததுன்னா கண்டிப்பாக ரீவேல்யூஷன் அப்ளை பண்ணி டெஸ்ட் பேப்பரை பாருங்கள். இல்லை அப்படின்னா ரீடோட்டலிங் ஆப்ஷன் இருந்தால் அதுக்கும் அப்ளை பண்ணுங்கள். எப்படி வந்து எழுதுறது, நம்ம படிக்கிறது, நம்ம எஃபெக்ட் போடுறது நம்மளுடைய உரிமையோ, ரீவேல்யூஷன் கேட்குறதும் நம்முடைய உரிமை தான். நம்ம அவங்க போட்டுட்டாங்கன்றதுக்காக நம்ம அப்படியே ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நான் எஃபெக்ட் போட்டிருக்கேன், என் குழந்தை எஃபெக்ட் போட்டிருக்குன்னு இது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அப்போ ரீவேல்யூஷன் தாராளமாக அப்ளை பண்ணி உங்களுடைய ரைட்டை நீங்கள் வாங்குங்க. சரியா? ஒரு கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, எனக்கு எதிர்பார்த்த மார்க் வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக அவங்களுக்காக தான் இந்த வீடியோவே நான் வந்து மேக் பண்ணணும்னு நினச்சேன். சரியா? யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.